வணக்க நண்பா, இன்னைக்கு Garmin 585 ப்ளஸில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இந்த மாதிரி ஸ்க்ரீன் இருக்குங்களா, இது வந்து ஸ்ப்ளிட் ஸ்க்ரீன்னு சொல்லுவோம். இங்கே வந்து ட்ரெடிஷ்னல் காட்டிக்கிட்டு இருக்கு, இங்கே கிளியர் வியூ காட்டிக்கிட்டு இருக்குது. இது எப்படி எடுத்து வைக்கிறதுனா, பேக்கை நீங்கள் கிளிக் பண்ணாவே உங்களுக்கு வந்து காட்டிடும் ட்ரெடிஷ்னல் ப்ளஸ் கிளியர் வியூன்னு. பட் என்னன்னா, எனக்கு இந்த மாதிரி காட்ட வேண்டாம், இது எனக்கு தெளிவாக தெரிய மாட்டேங்குது, எனக்கு மேலே கீழே காட்டுற மாதிரி வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. இது நம்ம வந்து லாங் வீடியோ ஆல்ரெடி யூடியூப்பில் போட்டிருக்கோம், பட் ரொம்ப பேர் பார்க்காதனால தெரியலை. ஸோ இருந்தாலும் நான் வந்து செப்பரேட்டாக இதில் வந்து வீடியோ போட்டிருக்கேன். இந்த ஸ்க்ரீனில் வச்சு ஒரு டைம் நீங்கள் மெனு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சோனார் செட்டப்னு இருக்குன்னா அது கீழே கான்ஃபிக்யூர் லேஅவுட்டுன்னு இருக்கும். இந்த லேஅவுட்டை கிளிக் பண்ணால் உங்களுக்கு ஸ்ப்ளிட்டுன்னு சொல்கிறது வெர்டிக்கலில் இருக்குது. வெர்டிக்கலுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஹரிசாண்டல் சேஞ்ச் பண்ணிடுங்க. இப்போ நான் ஹரிசாண்டல் வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ சேஞ்ச் பண்ணிட்டு வெளியில் வந்து பார்த்தேன்னா எனக்கு வந்து மேலே கீழே மாறிடும். இங்கே ட்ரெடிஷ்னலு, இங்கே வந்து கிளியர் வியூ வந்துருச்சு. இதே இதில் வந்து எனக்கு வந்து மேலே காம்பஸ் டேப் எடுத்து வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. அதுக்கும் மெனு கிளிக் பண்ணிட்டு அதே கான்ஃபிக்யூர் லேஅவுட் வந்துட்டு அதில் ஓவர்லே நம்பர்னு இருக்குதுங்களா, அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு மேலே வந்து ஓவர்லே நம்பர்ஸ்ன்னு இருக்குதுங்களா, இதை நீங்கள் வந்து வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு நம்பர்ஸ் வரும். இதுவே காம்பஸ் மட்டும் நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா டாப்பில் உங்களுக்கு காம்பஸும் வந்துடும். தெரியுதுங்களா காம்பஸும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இது தேவையில்லைன்னா அந்த காம்பஸ் ஸ்டெப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு fisherman ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.